Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் வந்து சரியாக சாப்பிடாம இருக்கிறது வந்து நம்ம பாக்கியாவுக்கு வந்து ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கிறதுனால நேராக எழில் கிட்ட போகிறாங்க. எழில், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா. என்ன விஷயமா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், செழியனுக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா? அவன் உன்கிட்ட ஏதாவது சொன்னானான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னாச்சுமா, எதுக்காக திடீர்னு வந்து என்கிட்ட இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும், இல்லை செழியனோட முகத்தில் சந்தோஷமே கிடையாது, ஜெனி வந்ததுக்கு அப்புறமும் அதே மாதிரி அவன் சோகமாக இருக்கானேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எதுக்காக தேவையில்லாமல் பேசிக்கிட்டு விடுங்கன்னு சொன்னாலும், இல்லை என்ன விஷயன்றது நீ என்கிட்ட சொல்ல மாட்டியா, அப்போ என்கிட்ட விஷயத்த மறைக்கிறியான்னு வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்புறம் எதுக்காக உண்மையை மறைக்கிற, எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா நான் சொல்லுவேன், ஆனால் அதை நீ எப்படி தாங்கிக்க போறேன்னு எனக்கு தெரியல. முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லு, அதுக்கப்புறம் தாங்க முடியுமா இல்லையான்றதை அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு, இங்கே பாரும்மா, ஜெனி வந்து ரொம்ப ரொம்பவே சந்தேகப்படுறாளா, எல்லா விஷயத்துக்கும் சந்தேகம், செழியனை நிம்மதி இருக்க விட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு செழியன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பாக்கியா. ஜெனிக்கு போய் பாக்கியா புரிய வைப்பாங்களா, ஜெனி அதை எப்படி எடுத்துக்க போறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.